நம்ம tamilnadu state இந்தியாக்காக எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னு இந்த வீடியோல சொல்றேன் பாருங்க. இந்தியா ஃபுல்லா கம்பேர் பண்ணா tamilnadu 4% தான் ஏரியா வைஸ் அமைஞ்சிருக்கு. ஆனா இந்தியாவோட ஜிடிபில 9% கான்ட்ரிபியூட் பண்ணுது. இங்க தான் 60% matchsticks, 40% leather manufacture பண்றாங்க. நம்ம ஊரு அந்த காலத்துல பல்லவர்கள், சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் போல ராஜாக்கள் தான் ரூல் பண்ணிட்டு வந்தாங்க. இவ்வளவு பவர்ஃபுல்லா ராஜாக்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கப்போ இந்தியா தான் ஷிப்பிங் பவர் ஹவுஸா இருந்தது. மத்த வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திராவிடர் லிட்ரேச்சர், கல்ச்சர், ஆர்ட், ஆர்கிடெக்சர் போல நிறைய விஷயங்களை உருவாக்குனாங்க. பல வருஷம் புராண கோவில்களும் இங்கதான் அமைஞ்சிருக்கு. மகாபலிபுரம், தஞ்சாவூர் கோவில், மீனாட்சி அம்மன் டெம்பிள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயம் இங்க இருக்கிறதுனால தான் இன்னி வரை tamilnadu மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் ஹப்பா அமைஞ்சிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு electric vehicles, tyres, clothes, Sivakasi crackers, mobile exports மாதிரியான இன்னும் பல விஷயம் நம்ம ஊர்ல நடந்துட்டு இருக்கு.